கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, உங்கள் அனைவரையும் மறுபடியும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாய் பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 24, 25, 26 வசனங்களை நாம் வாசிக்கலாம். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு சுவிசேஷம் 5, 6, 7 அதிகாரங்களை நாம் வாசிக்கும் பொழுது அங்கு ஜனங்களுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்கு மலையின் மேல் ஏறி நின்று ஜனங்களுக்கு உபதேசம் சொல்லுகிறதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. கடைசியாக இயேசு சொல்லி முடித்து கடைசியாக அவர் சொன்ன வார்த்தைகள் தான் இது. புத்தி உள்ள மனுஷன் கன்மலையின் மேல் அவன் தன் வீடை கட்டினவன் என்று இயேசு கிறிஸ்து அங்கு அந்த ஜனங்களுக்கு விளக்கமாய் அதை சொல்லி காண்பித்ததை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்ட மனிதன். நமக்கு இங்கு நாம் இங்கு என்ன தியானிக்க போகிறோம் என்றால், அஸ்திபாரம் யார், நம்முடைய அஸ்திபாரம் யார் என்பதை குறித்து நாம் இங்கு தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்து உபதேசம் செய்கிறவராயிருந்தும் தன்னுடைய வாழ்க்கையிலே இந்த உபதேசங்களை எல்லாவற்றையும் தன்னுடைய வாழ்க்கையிலே இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது இவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி வாழ்ந்தவர் என்பதை நாம் வாசித்து அறிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. வேத புஸ்தகத்தை முழுவதுமாய் நாம் வாசிக்கும் பொழுது அங்கு இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராயும் அற்புதம் செய்கிறவராயும் மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றினவராய், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினவராய் வாழ்ந்தார். ஆகவே அவருக்கு இப்படி அவர் இவ்வளவு நன்மைகள், அற்புதங்கள், அடையாளங்கள் செய்திருந்தும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இவ்வளவு அற்புதங்கள் அடையாளங்கள் செய்திருந்தும் கடைசியாக அவர் கடுமையான உபதேசத்தை ஜனங்களுக்கு சொல்லியிருந்தார். அந்த நேரத்திலே ஜனங்கள் அவரை கல்லெறிந்தார்கள். சிலர் அவரை மலையின் மேல் ஏற்றி அவரை கொல்லும்படியாக அவரை கொண்டு போனார்கள். இப்படி பல காரியங்கள் நம் வேதத்திலிருந்து வாசித்து அறிந்து கொள்ள முடிகிறது. கடைசியாக அவர் யூதருக்கும் கிரேக்கருக்கும் அவர் இடரலாகவே இருந்தார் என்று வசனம் சொல்லுகிறது. இப்படியா இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் எல்லாவற்றையும் நிறைவேற்றினவராய், மனிதருக்கு நன்மைகள் செய்திருந்தாலும் எல்லாவற்றையும் நிறைவேற்றினவராய் அவர் வாழ்ந்திருந்தார் என்று வசனம் தெளிவுபடுத்துகிறது. இப்படியாய் தன்னுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றின இயேசு கிறிஸ்துக்கு கடைசியாய் என்ன கிடைத்தது என்றால் நிந்தைகளும் அவமானமும். அவருக்கு முள்முடி சூடப்பட்டது. அவரை சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். அல்லேலூயா. இப்படி தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் நிறைவேற்றி தேவ சித்தத்தை மாத்திரம் செய்து உலக பிரகாரமாய் வாழாத கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கடைசியாய் கிடைத்தது நிந்தைகள், அவமானங்கள். அவரை சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். எவ்வளவு நிந்தைகள்! அவரை துப்பினார்கள். அவரை நீ சிலுவையில் இறங்கி வா என்று அவமானப்படுத்தினார்கள். அவருடைய வஸ்திரங்களை களைந்து, இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரங்களை களைந்து அவருக்கு வேறு வஸ்திரத்தை உடுத்தி அவரை அவமானப்படுத்தினார்கள். பல துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் ஆளானவர் தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. பல நிந்தைகளை அனுபவித்தார். இவ்வளவு நிந்தைகளும் அவமானங்களும் அவர் அனுபவித்தராய் இருந்தும் அவர் யாரையும் அவர் குற்றம் சொல்லவில்லை. பிதாவின் சித்தத்தின்படி இந்த காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கிறது, அதை நிறைவேற்றுவதற்காக தான் நான் இந்த உலகத்திலே வந்தேன் என்று சொல்லி எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றினார். எல்லாவற்றையும் சகித்து கொண்டார். எல்லாவற்றையும் சகித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்து உயிரோடு எழும்பினார். தேவன் அவருடைய மரண உபாதியின் கட்டை அவிழ்த்து எழுப்பினார். பிரியமானவர்களே, நாம் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம், 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாய் இருக்கிறார். நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து. அப்போ சிலுவையில் அறையப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெறுமனே உபதேசத்தை மாத்திரம் சொல்லுகிறாராய் அல்ல, பல நிந்தைகளும் பாடுகளும் அவமானங்களும் இந்த உலகத்திலே அவர் பட்டவராயிருந்தார். அவர் நன்மைகள் செய்த போதும் அவரை இவ்வளவு அவமானப்படுத்தினார்கள். அவர் சிலுவையில் அறையப்பட்டார், எல்லாராலும் துன்பத்திற்கு ஆளானார், அவரை சாட்டை அடித்தார்கள். இப்படி பல துன்பங்கள் அவருக்கு நேர்ந்தது. அந்த சிலுவையில் அறையப்பட்ட பாடுகள் அனுபவித்த இயேசு கிறிஸ்துவை தான் நாங்கள் உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம் என்று கொரிந்திய சபைக்கு பவுலப்போஸ்தலன் அங்கு எழுதுகிறதை நாம் வாசித்து அறிந்து கொள்ள முடியும். நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து, இவ்வளவு பாடுகள் அனுபவித்த இயேசு கிறிஸ்துவை தான் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஏனென்றால் இந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாங்கள் உங்களுக்கு அறிவித்து இவரை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால் மட்டுமே உங்களால் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையிலே உங்களால் நிலை நிற்க முடியும் என்பதை தெளிவாய் அறிந்து கொண்ட பவுல் அப்போஸ்தலன், 23ஆம் வசனத்தை நாம் இரண்டாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்தேன். ஏனென்றால் கிறிஸ்தவ வாழ்க்கையில இன்னைக்கு நாம் பார்க்கும் பொழுது அநேகர் நினைக்கிறார்கள், கிறிஸ்து எல்லாவற்றையும் நமக்காக அனுபவித்து விட்டார், இனி கிறிஸ்துவ வாழ்க்கையிலே நாம் வந்து விட்டால் நமக்கு எந்த துன்பமும் எந்த நிந்தையும் அவமானமும் எதுவும் நமக்கு வருவதில்லை என்று பலர் நினைக்கிறார்கள். அப்படியல்ல. இங்கு பிரசங்கிக்கப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இங்கு பவுலப்போஸ்தலன் கொரிந்திய சபைக்கு பிரசங்கிக்கும் போது சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை தான் நான் உங்களுக்கு பிரசங்கிக்கிறேன், எழுதுகிறேன் என்று அவர் எழுதுகிறார். ஹல்லேலூயா. சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவானவர் நிந்தைகள் அனுபவித்தவர், பாடுகள் அனுபவித்தவர். இதே நிந்தைகளும் பாடுகளும் அன்றைய காலகட்டத்தில் இருந்த அப்போஸ்தலன்மாருக்கு உண்டானது. அதாவது நாம் நான்காம் அதிகாரத்தை, 1 கொரிந்தியர் நான்காம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது பவுலப்போஸ்தலன் அங்கு எழுதுகிறார், எங்களுக்கு தோன்றுகிறபடி அப்போஸ்தலராகிய எங்களை தேவன் கடைசியானவர்களாக, அதாவது மரணத்துக்கு குறிக்கப்பட்டவர்கள் போல கடைசியானவர்களாய் காணப்பட பண்ணினார். நாங்கள் உலகத்திற்கும் மனுஷர்களுக்கும் வேடிக்கையானோம். நாங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரர், நீங்கள் கிறிஸ்துவில் புத்திசாலிகள். நாங்கள் பலவீனர், நீங்கள் பலவான்கள். நீங்கள் கனவான்கள், நாங்கள் கனவீனர். இந்நேரம் வரைக்கும் பசி உள்ளவர்களும் தாகம் உள்ளவர்களும் நிர்வாணிகளும் குட்டுண்டவர்களும் தங்க இடமில்லாதவர்களும் எங்கள் கைகளினாலே வேலை செய்து பாடுபடுகிறோம், தூசிக்கப்பட்டு வேண்டுகொள்கிறோம். இந்நாள் வரைக்கும் உலகத்தின் குப்பையை போலும் எல்லாரும் துடைத்து போகிற அழுக்கை போலமானோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழ்ந்த பொழுது அவர் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றினார். எல்லா துன்பங்களையும் அவர் அனுபவித்தார், நிந்தைகள் அனுபவித்தார், பாடுகள் அனுபவித்தார். அதே பாடுகள் அப்போஸ்தலர்களுக்கும் இந்த உலகத்திலே அவர்கள் வாழ்ந்த பொழுது, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த பொழுது அவர்களுக்கும் பல நிந்தைகள், அவமானங்கள், பாடுகள் அவர்களுக்கும் உண்டானது. எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கை போல, குப்பையை போல, அவர்கள் எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கை போல ஆனோம் என்று எழுதுகிறார். எல்லாரும் துடைத்து போடுகிற அழுக்கை போலமானோம் என்று சொல்லுகிறார். அப்படி சொன்னது மாத்திரமல்ல, ஆகையால் என்னை பின்பற்றுகிறவர்களாகுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினோம். அவருக்கு வந்த பாடுகள், நிந்தைகள் எங்களுடைய வாழ்க்கையிலும் வந்தது. எங்களையும் நீங்கள் பின்பற்றுங்கள். காரணம், கிறிஸ்துவை பின்பற்றி நீங்கள் வாழும் பொழுது அவருடைய பாதையிலே அவர் போகிற அந்த இடுக்கமான, அவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த வாழ்க்கையை நாமும் வாழும்படியாய் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் அதே மாதிரி அப்போஸ்தலருக்கு எந்த நிந்தை அவமானங்கள் வந்ததோ அதே போல நிந்தைகளும் அவமானங்களும் உண்மையாய் வாழுகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே கண்டிப்பாய் அவனுக்கும் வரும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதையிலே வாழும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் உபத்திரவம், துன்பங்கள், வருகிறது. காரணம், அவன் இந்த உபத்திரவங்களை சகித்து அவருடைய சாயலை அடைந்து அவருடைய நிந்தையை சுமந்து அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து அவருடைய சாயலை அடைந்துதான் பரலோக ராஜ்யத்தை அடைய முடியும். ஹல்லேலூயா. அதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் வாசிக்கும் பொழுது மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்திலே இயேசு சொல்லுகிறார், இந்த வார்த்தைகளை கேட்டு இயேசு சொல்லுகிறார், இந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழுகிறவன் எவனோ அவன் அஸ்திபாரமாகிய சிலுவையில் அறையப்பட்டவராகிய நிந்தைகள் சகித்தவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டவன். அவனுக்கு தான் பெருமழை சொரிந்து, பெருமழை என்ற பெரிய ஒரு மழை சொரிந்து ஒரு வீடு கட்டியிருந்தால், அது ஒரு கன்மலையின் மேல் அந்த வீடை கட்டியிருந்தால் எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் அந்த வீட்டை அந்த மழையால் ஒன்றும் செய்ய முடியாது. பெரிய ஒரு மழை பெய்யட்டும் அது, ஆனால் அது கட்டியிருக்கிறது கண்மலையின் மேல் கட்டியிருக்கிறபடியினால் எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் அந்த வீடு எந்த விதத்திலும் அந்த வீட்டுக்கு சேதம் வருவதில்லை. ஹல்லேலூயா. ஆனால் ஒரு மணலில் மேல் ஒரு வீடு கட்டப்பட்டிருந்தால் ஒரு மழை வந்த உடனே, ஒரு சின்ன மழை வந்த உடனே அந்த வீடு மொத்தமாய் அழிந்து இருந்த இடம் இல்லாமல் போய்விடுகிறது. அதுபோலதான் கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது, ஒரு பெரிய பிரச்சனை வரும் பொழுது அவன் அஸ்திபாரம் போடப்பட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டிருந்தால், சிலுவையில் அறையப்பட்டவராகிய நிந்தைகள் அனுபவித்தவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவன் விசுவசித்து அவருக்கு வந்த அந்த அவமானங்கள் என்னுடைய வாழ்க்கையிலும் அப்போஸ்தலருக்கு வந்த அந்த அவமானங்கள் என்னுடைய வாழ்க்கையிலும் வருகிறது, கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவன் உணர்ந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லும் பொழுது அவனுக்கு வருகிற பிரச்சனைகள் அவனுக்கு முன்பாக சின்னதாய் தோன்றுகிறது. இந்த பிரச்சனை என்னுடைய வாழ்க்கையில எனக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, இது என்னை ஒருபோதும் சேதப்படுத்தாது என்று சொல்லி கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டிருக்கிறதால் அது ஒருபோதும் அவனை சேதப்படுத்தாது. அதே நேரத்திலே ஒரு சின்ன பிரச்சனை ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் அவன் உடனே சோர்ந்து போகிறான். காரணம் என்னவென்றால் அவன் கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்ட கிறிஸ்துவின் மேல் கட்டப்படாதபடியினாலே அவனுக்கு வருகிற பிரச்சனைகள் அவனுக்கு பெரிதாக தோன்றுகிறது. அது அவனை மேற்கொண்டு விடுகிறது. ஹல்லேலூயா. ஆகவே அஸ்திபாரம் நம்முடைய கிறிஸ்து, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து. இந்த அஸ்திபாரத்தை தான் நாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் சிலுவையில் அறையப்பட்டவர், நிந்தைகள் அனுபவித்தவர், நம்மளை ஆசீர்வதிக்கிறவர் என்றாலும் சிலுவையில் அறையப்பட்டு நிந்தைகள் பாடுகள் அனுபவித்த கிறிஸ்துவை ஒரு மனிதனுக்கு பிரசங்கிக்கும் பொழுது அவன் நிலை நிற்கிறான். அவனுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்தாலும், உன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அது உன்னை ஒருபோதும் சேதப்படுத்தாது என்று அவனுக்கு நம்ம பிரசங்கிக்கும் பொழுது அவன் கிறிஸ்துவின் மேல் கட்டப்படுகிறான். அவனுடைய வாழ்க்கை கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டவனாய் அவன் நாள்தோறும் நாள்தோறும் வளர்ந்து கிறிஸ்துவின் சாயலை அடைந்தவனாய் எவ்வளவு பிரச்சனைகள் தன்னுடைய வாழ்க்கையில் வந்தாலும் கிறிஸ்துவை மறுதலிக்காமல் கிறிஸ்துவின் சாயலை அடைந்து பரலோக ராஜ்யத்தை பெறும்படியாக தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வாழுகிறான். நமக்காக சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை விசுவசித்து அவரின் சாயலை அடைந்து வாழ வேண்டும் என்று வாழுகிற ஒரு மனிதனை எந்த பிரச்சனையும் ஒன்றும் செய்வதில்லை. ஹல்லேலூயா. தேவன் இந்த வசனங்களாலே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.